ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? லைஃப்லாம் எப்படி போகுது? டக்கு டக்குன்னு வாங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். தம்பிகளே, தங்கச்சிகளே, குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? ஆஃபீஸ் போயிட்டாங்களா? காலேஜுக்கெல்லாம் கிளம்பிட்டாங்களா? ஃப்ரீயாக இருக்கிற என் தம்பிகளும் தங்கச்சிகளும் சகோதர சகோதரிகளே, அவங்க மட்டும் லைவுக்கு வாங்க. வந்து அக்கா கிட்ட ஜாலியாக பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெளியே நல்லா காற்று அடிக்குது. ஆனால் வெளியே நிறைய தீய சக்தி இருக்குதுங்க. அதனால் வெளியே போக முடியாது. ஆனால் உள்ளேயே பேசுகிறேன். என்னடா எப்போ பார்த்தாலும் இப்போ செல்லை வச்சு வெளியே உட்காந்துக்கிறாங்க என்ன நினைப்பாங்க. அதனால் வேணாம். அந்த தீய சக்தி யாருன்னா, ஒரு தெருவுக்கு ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும்ல, அதுமாரி இருக்கிற தீய சக்திங்க. அதனால் அவங்க கதை நம்மளுக்கு வேணாம். நம்ம ஜாலியாக பேசலாம் வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? டக்கு டக்குன்னு வாங்க தம்பிகளே, தங்கச்சிகளே. டயர்டாகுது. ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. சிஸ்டர் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? வேலைக்கெல்லாம் கிளம்பிட்டீங்களா? எங்கள் ஊரில் நல்லா வெயில் அடிக்குது, காற்றடிக்குது. உங்கள் ஊரில் எப்படி வெயில் அடிக்குது, காற்றடிக்குது? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஃப்ரைடே, வீட்டில் ஒர்க் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு பேசலான்னு லைவ் போட்டேன். Super super. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. ஒர்க்கு தான் ஒர்க்கு பாருங்கள். நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம கடமை வீடியோ போடணும், அதனால் போட்டுன்னுக்கிறேன். இன்றைக்கி வந்து வியூஸ் கம்மியாக தான் விட்றாங்க பொழுது யூடியூப். ஏன்னா போட்டு கொஞ்ச நேரத்தில் ஆள் வராங்க, எல்லாம் வியூஸ் விட்ருவாங்க. இன்றைக்கி யாருமே காணோம், சிஸ்டர் மட்டும் தான் வந்துக்கிறீங்க. நன்றி நீங்கள் வந்ததுக்கு. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக்கை போட்டு விட்ருங்க தயவு செஞ்சு. நல்லா காற்றடிக்குது, வெளியே போகலாம். எங்கள் ஏரியா சிசிடிவி கேமரா நடந்துனுக்குது. அதனால் அது எதிர போக முடியாது. அதனால தான் உள்ளே உட்காந்துக்கிறேன்.
காலையில 2 வீடியோ போட்டேன், போய் பாருங்கள். மறக்காமல் அந்த லைக் போட்டு விடுங்க தம்பிகளே தங்கச்சிகளே. 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் வியூஸ் விட்டுக்கிறாங்க. வியூஸ் விட்டு அள்ளி விட்டுருவாங்க. எல்லோரும் டப் டப்புன்னு லைக்கை போட்டு விடுங்க. லைக்கை போட மறந்துடாதீங்க தம்பிகளே தங்கச்சிகளே. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா வேறு இடத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். Done done okay done. Like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ரெகுலராக லைவுக்கு வாங்க. நெட்டை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் லைவ் வந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தூங்கிடாதீங்க. எனக்கே டயர்டாக தான் இருக்குது. காலையிலேருந்து ஒரே ரெக்கை கட்டி பறந்த மாதிரி பறந்துக்கினே இருந்தேன். அந்த கேட்டை தாண்டி பைக்கு போனவுடனே டயர்டாகி படுத்துட்டேன். அவ்வளோ டயர்டு, டென்ஷனு. நம்ம டென்ஷன் ஏற்றி விட்டு தான் போகிறாங்க. நம்மளா உடம்பு நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறது கூட விட மாட்டாங்க போல. நீ வீக்கான படி கம்முன்னு படுன்னு படுக்க வச்சுறாங்க என்ன. இப்போ அடுத்தது ஒரு எனர்ஜி ட்ரிங்க் டீ போடணும். டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு குளிக்கணும். இன்னைக்கு ஃப்ரைடே, வேலை இருக்குது. அதனால் வேலையை பார்க்கணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன குழம்பு உங்கள் வீட்டில் சிஸ்டர்? குழம்பு ரெடி பண்ணுறீங்களா இல்லை ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? 2 லைக் வந்துக்குது. அந்த ரெண்டாவது லைக் போட்ட புண்ணியவன் யார் தெரில. ரொம்ப நன்றி. லைக் போட்டவங்க மறக்காமல் நான் லைக் போட்டேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது. இன்றைக்கி என்னமோ தெரில, யூடியூப் வியூஸ் விட்டுனே இருக்குது. ஆனால் ஆளுங்க தான் காணோம். வியூஸ் விட்டுக்கிறாங்க, கமெண்ட் போட ஆள் காணோம். மறக்காமல் கமெண்ட் போடுங்க. பத்தியா அட பாவிகளா, 2 லைக் வந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டேன். அந்த ரெண்டாவது லைக் போட்டவங்க யாருன்னு பார்த்தா அதுக்குள்ள அடுத்த லைக் எடுத்துட்டாங்க. நீங்கள் லைக் போட்டாலும் போடலனாலும் எனக்கு கவலை இல்லை. சொல்ல வேண்டிய கடமை சொல்லின்னு இருப்பேன். ஏன்னா மானிட்டேஷன் ஆனால் தான் இதோட கணக்கெல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு முயற்சி தான். முயற்சி செய்வோம், பலன் கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலையா ஒரு வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் தனியாக இருக்கிற பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னா இதுமாரி நம்ம போட்டு நம்மளோட திறமை வீடியோ ஷார்ட்ஸ்லாம் போட்டு காட்டலாம். சாப்பாடு செய்யுது அவங்கவுங்களுக்கு எது வருதோ அது செய்யணும். எனக்கு வந்து நல்லா பேசுறது முடியுதுக்கு ஓரளவு குக்கிங் போடுவேன், அந்த தான் நான் பேசினுக்கிறேன். மற்றபடிலாம் நம்மளுக்கு வராது. அதனால் கொஞ்ச நேரம் பேசிட்டு லைவ் போட்டு முடிச்சிடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நெட்டு காலியாகிடும். குழந்தைங்க வந்தால் பார்க்கணும். லைவ் போட்டாலே நெட்டு சீக்கிரம் காலியாகிடணும். அதனால் ஒரு 8 நிமிஷத்தோடு முடிச்சுக்கிறேன் நான். அதுக்கு மேலே ரொம்ப ஆசைப்பட மாட்டேன். வந்த வரைக்கும் போதும்னு விட்டுருவேன். என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் சிஸ்டர்? லைவில் இருக்கிறீங்களா போயிட்டீங்களா? ஒரு ஆய் சொல்லுங்கள். என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. அப்புறம் சிஸ்டர் வந்துட்டாங்க, பிரதரை காணோம். பிரதர் பிஸியாக இருக்கிறார் போல இருக்குது.
மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதோ ஜூலை 15 யூடியூப்பில் புது அப்டேட் வருதா என்னன்னே தெரியல, பயமாகுது. அப்படியே பயங்காட்டுறாங்க எல்லாரும். நம்மளுக்கு புரியல. ஃபஸ்ட்டு வந்த பிறகு அவங்க என்னென்ன ரூல்ஸ் போடுறாங்க போட்டுட்டு அதை பார்த்து தான் நம்ம ரன் பண்ண முடியும். என்னென்னமோ ரூல்ஸ் போடுறாங்க. சாம்பாராக ரொம்ப ரொம்ப சூப்பர் தான். எங்கள் வீட்டில் இன்றைக்கி காரக்குழம்பு சாம்பார் வைங்க, கம்மியாக திட்டமாக வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு சேர்த்து வைக்காதீங்க. ஏன்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒருத்தருங்க சாம்பார் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் அதிகமாக வைப்பாங்க. எங்கள் வீட்டில் சாம்பார்னாலே அப்படியே மூஞ்சி தூக்கி ஃபேன் மேலே வச்சுருவாங்க போல, அப்படி சாப்பிடுவாங்க. சாம்பார் அப்படியே தீண்டத்தகாத வீட்டில் ஊற்றி சாப்பிடுவாங்க பாரு, அதுமாரி இப்படி இப்படி கரண்டியை வச்சு இப்படி இப்படி பண்ணி எடுத்து ஊற்றி சாப்பிடுவாங்க. சாம்பார்னால் இறங்காது. ஆனால் அந்த பச்சை மிளகா போட்டு மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக குத்தார ஊற்றி அப்படியே காலி பண்ணிவிடுவாங்க. மிளகாத்தூள் போட்ட சாம்பார்லாம் பிடிக்க மாட்டுது. அதுக்கு என்ன பண்ணுறதுங்க? டெய்லியும் பச்சை மிளகா போட்டு சாப்பிட்டா வயிறு தான் ஃபால்ட் ஆகும், உடம்பு கெட்டு போகும். அதனால் என்றைக்குனா ஒரு நாள் பச்சை மிளகா போட்டு சாப்பிட்லாம். ஏற்கனவே நம்மளுக்கு வயிறு ப்ராப்ளம், அதனால் ஊறப்பட்ட பச்சை மிளகாலாம் போட்டு சாப்பிடாதீங்க, உடம்பு தான் ஃபால்ட் ஆகும். என்றைக்குனா ஒரு நாள் கம்பல்சரி சாப்பிடலாம். பச்சை மிளகா உடம்பு நல்லது, அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குதான். கம்பல்சரி சேர்த்துக்கலாம். வயிறு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் சேர்க்காதீங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி கூட காரக்குழம்பு தான், காரம் கம்மியாக தான் வச்சேன். முருங்கைக்காய் நல்லா வாசனை, இது கடையில் வாங்கினது தான், நல்லா வாசனையாகுது. வேறு இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் எதுவுமே செய்யலை. சாம்பாரில் காரக்குழம்பு, முட்டை, இட்லி, சோறு, அவ்வளோதான். சிம்பிளாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி பெருசாக செய்யலை, உடம்பு டயர்டு. எனக்கு ஃப்ரைடே எனக்கு ஒர்க் இருக்கிறதுனால சிம்பிளாக முடிச்சேன்னு கடகடன்னு முடிச்சிட்டேன். அவங்களுக்கும் டைம் ஆச்சு, கிளம்பிட்டாங்க. குழந்தை பெரியவ ஸ்நாக்ஸ் கேட்கல, அதனால் குட்டி பாப்பாங்க மட்டும் பிஸ்கெட் மட்டும் வந்து கொடுத்துட்டு அது ஆப்பிள் ஆப்பிள் கேட்டுருந்துச்சு. கேட்குறா. ஃபர்ஸ்ட்டில் கரெக்டாக சாப்பிட்டு இப்போ கொடுத்தா மீதி எடுத்துன்னு வந்துடுறா, வேஸ்ட் ஆகுது. நம்ம தான் சாப்பிட்றது. அதனால் வந்து ஆப்பிள்லாம் வேணாம், பிஸ்கெட்டே சாப்பிடு. மதியானம் வீட்டுக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட என்ன கொடுத்தலான்னு விட்டுட்டேன். குழந்தைங்க எது விரும்பி சாப்பிடுதோ அது கொடுங்க, அது கேட்குங்க. ஆனால் அது வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது பாருங்கள் என்னென்ன சாப்பிடாம எடுத்துன்னு வர பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. சாப்பிட்ற பொருளாக பார்த்து கொடுத்து அனுப்புங்க, வேஸ்ட்டாகிற மாதிரி எதுவும் கொடுத்து அனுப்பாதீங்க. 9 நிமிஷம் ஆக போகுது. நம்ம நெக்ஸ்ட் வேலை இருக்குது. வெளியே நல்லா சூப்பராக காற்றடிக்குது. நான் வெளியே எடுத்துன்னு போய் காட்டிடுவேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு ஜீரணிக்க முடியாத சிசிடிவி கேமரா அங்கே இருக்குது ஒன்று. ஒரு கையில் எப்படி இந்த தெருக்கு அந்த தெருக்கும் நடந்துனுக்கும். அதை அவங்கள பார்த்தாலே பத்தின்னு வந்துடும்.
நம்ம வந்து ஒரு லைவ் போடுறோன்னா அவங்க மனசு அடிச்சுக்கும், ஐயோ அந்த பொண்ணு செல்லை வச்சுன்னுக்குதுன்னு. அதனால தான் சரி வேணாம், நம்ம ஒன்று நம்ம வேலை உண்டு இப்போ யார் பேச்சுக்கும் வேணாம், இது இதுக்கும் வேணாம், நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம்னு பார்த்துன்னுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆச்சு, லைவ் கட் பண்ணலாம். ஏன்னா வந்து நெட்டு கலாச்சுன்னா நான் ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு மொபைல் பார்க்கணும். நம்ம வீட்டில் ஒய்ஃபைலாம் கிடையாது, மொபைல் நெட்டு தான். அதனால் வந்து நான் சிக்கனமாக தான் யூஸ் பண்ண முடியும். லைவுக்கு வந்து அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் போட்ட சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெகுலராக லைவுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு ரொம்ப வேணும். ஜூலை 15க்கு மேலே என்ன அப்டேட் வருது பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம். ஏன்னா புது புது அப்டேட் வந்துக்குதான் நம்மளுக்கு புரியல. நம்ம புரிஞ்ச வரைக்கும் பயந்து மேக்ஸிமம் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பார்ப்போம், புரிஞ்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடலாம். Okay friends, bye.